நண்பா, சீரகாந்திரகும் தேவி சபை, சீரகாந்திரகும் தேவி சபை.
ஆ ஆ அப்பமார்கள்
இச்சபை முன்பதாக ஆண்களா பிறந்த அப்பமார்கள், பெண்களா பிறந்த தாய் குலகளும் பள்ளி செல்லும் மாணிமணிகள் அனைவற்று பேரும் அப்துல்லா.
தாய் ஆ ஆ ஆமா.
இவர்களுக்கு முன்பதாக கலைமகள் நடசபை முன்பதாக என்னுடைய முத்தாண்டு முதல் கடை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ ஆ ஆ
என்ன பண்றீங்க? டேய், நான் யார்? என்னோட பேர் என்ன?
சொல்லு.
அதான் சொல்லிவிட்டேன். சொன்ன பார்க்கலாம்.
என்ன பேரு?
டேய், என்னோட பேர் தான் அரவப்பாளன்.
கரவனுக்கு.
கரவானா? என்னடா கரவான்? என்னடா கரவாங்கிறா? ஒரு சாட்டை கூட சொல்லு.
நம்மளாம் அந்த சாமி அடி வாங்க முடியாதப்பா.
ஏண்டா?
ஏன்டா காலங்காலம் அடிச்சு ஒவ்வொரு அடி பிய்ய வர அப்படி இருக்கிறாடிப்பா.
ஓய்,
நேரத்துக்கு சம்பளம் வந்து உங்களுக்குமா? ரெண்டு பேர் வந்தாங்க, ரெண்டு பேத்துக்குமா?
எப்ப நானா விடிகால வாசம் குடிக்க சொன்னேன்? எந்திரா,
நீ சாட்டை கீழே போட்டு எந்திரிக்கிறேன்.
டைம் ஆகுது, எந்திரா.
ஏ நீ சாட்டை போடுறா.
போடா டேய். டேய், ஓய்,
சாமி யாரோ குசு விட்டாங்க.
ஏடா அதை கண்டுபிடிக்கிற நீ?
நான் சொல்ற மாதிரி கேளு.
ஆ ஆ ஆ,
நம்ம செட் ஆளுங்கள யாரு விட்டாங்க தெரியல. ஒவ்வொருத்தர் குலையா வந்து பார்த்துட்டு வா.
உன்னை நான்
பழக்கிற பாடிதான். ஓப்பா
காலு மேல போடுறாங்க. கிண்டி போய். டேய், என்னோட பேர் அரவப்பாளனா இருந்தாலும்
ஓய். உன் பேர் கரவானாக இருந்தாலும்
என்னடா கரவாங்கிற காலங்காத்தால?
அரவாங்க பாணிக்கரவான்.
என் தாய் தந்தை யார் இல்லைனா
உன் தந்தை மண்ட கோளார்.
வாட சொல்றேன். டேய், உக்கால ஓலி என்னை பத்து மாதா பாவலனை பெற்ற மாதா.
போடுறா பட்டு நடுவு போடுறா.
என் அண்ணையா என்னை பெற்ற மாதா, என் தாயாரே கமலகண்டியா.
என் தந்தையோ அர்ஜுனனா ஆறா ஒண்ணுனா.
பாப்பா என்ன பாட்டு சால்றா?
டேய்
இதுதான் என்ன விடிகால வேஷம் போடுறது இல்ல.
சொல்லு நண்பா.
பாட்டு பாடாத.
ஆ சரி, எல்லாத்தையுமே வா
மழை முடிஞ்ச போல இருக்கியா?
நண்பா. என் தாயார் யார்? மும்மல கமலக்கண்ணி, அட நாகக்கண்ணி.
ஏய் பணிக்கிறவான் நாகன்யா. ஓய்
என் தந்தையோ
கத்தி பிடிச்சி தம்பி.
என் தாயார் அர்ஜுனன், என் தந்தை நாகக்கண்ணி. அப்படி இருந்தாலும் நான் எங்க ஆண்டு வருகிறேன்? ஏய் என்ன நாடு? ஏய் எனக்கு என்ன வேலை? அந்த பக்கம் ஒரு கால், இந்த பக்கம் ஒரு கால், அந்த மலைக்கு ஒரு கால், இந்த மலைக்கு ஒரு கால், காலை வச்சு வருவீங்களா? வழி விடக்கூடாது தான் எனக்கு வேலை.
சரி, அப்படி இரு, அப்படி இரு, அப்படி இருடா.
வாப்பா.
சொல்லு.
ஏய் அப்படி இருந்தாலும் யார் வருகின்றார்கள் பார்ப்போம்.
ஒரு கால் தோகமலைக்கு ஒரு கால் வைத்து, இருமலைகளுக்கும் இரு கால் வைத்து, உன்னுடைய வலது துணை மீது கத்தியை நீட்டி பலம் பார்த்துட்டு இருக்கிறே. யாரடா நீ? டேய், எனக்கு வழிவிடு.
டேய் யாரா நீ?
டேய், சங்குது பாறைக்கு போக வேண்டும்.
தங்குது பாருயா.
நீ யாரடா?
டேய் நீ யாரா?
நீ யாரடா?
யாரா நீ?
ஏய்,
அந்த மலைக்கு ஒரு கால், இந்த மலைக்கு ஒரு கால், நடுவில் நிற்கும் பொழுது காலை ஏறான்னு சொல்றியா? யாரா நீ?
நாகமலைக்கு தோகமலைக்கு இடையில இருக்கக்கூடிய உலாயவாசியாக நீ இருந்தாலும் அந்த புறமாக நான் செல்ல வேண்டும்.
ஆ
எனக்கு நீ வழிவிடு பார்க்கலாம், நான் போக வேண்டும்.
நான் வழி விடணுமா?
ஆமா.
டேய் வருங்கால முடியாது.
அப்படியா?
ஆமா. ஓய்
டேய், அட வல்ல போய் உண்டாடா வாடா சண்டைக்கு. டேய்,
அவ்வளவு பெரிய டேய்
அட உன்னை கொல்லாத விடுவேனா கொடிய பாவியேனா?
என்னடா அது?
என்னடா இது அவனுக்கு மாதிரி இவனுக்கு நடக்குது? டேய் சமன் வந்த உடனே இருவரும் கடும் கொண்ட சினம் கொண்ட சிறுத்தையாக போர் முறை சந்திப்போம் என்று சமர் செய்யும் பொழுது நான் விடும் அம்மாவாகப்பட்டது உன் பாதத்தில் மலர் மாலை விழுகிறது, நீ விடும் அம்மாவாகப்பட்டது என் பாதத்தில் மலர் மாலை விழுகிறது.
ஆமா, கீழே விழுகிறது.
யார் என்ன, உன் பேர் என்ன, உன்னுடைய நாடு நகரம் என்ன, உன் குலம் என்ன, கோத்திரம் என்ன?
அப்படியா? ஏய், என்னுடைய பெயரோ நல்ல அரவான்.
நல்லறவான்.
என் தாய் மும்மல நாகக்கண்ணி.
உன் தாய் ஓ நாகக்கண்ணி.
ஆமா
ஓ நாகக்கண்ணிக்கு மஜ்ஜனுக்கு பிறந்த அரவணா.
ஆமா.
தம்பி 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 தம்பி
தம்பி, அண்ணா அண்ணா அண்ணா. ஏய், ஆமா அண்ணாங்கிறாயே, நீ யாரா? நீ
ஓ அண்ணன் தம்பி உரிமை கொண்டாடுகிற யாரா நீ கேட்கிறேன்.
யாரா நீ?
டேய், இருவருக்கு மூத்தார் இருவருக்கு இளையோர் நடுவிருந்த நாய அர்ஜுனனுக்கும் சுபத்திரைக்கும் பிறந்த என்னுடைய பெயரோ அபிமன்னன்.
ஆ ஆ அபிமன்னா தம்பி தம்பி.
ஆமா அண்ணா. டேய் அண்ணா, இன்று நாள் தருணத்திலே இதோ சங்க துவாரைக்கு நமது மாமன் மகள் சுந்தரி நான் திருமணம் செய்வதற்காக கால் கடுக்க வழிநடையாக நான் போய் கொண்டிருக்கிறேன்.
ஓய். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
கூடத்துணையாக நீயும் வருகிறாயா?
அண்ணா, எதுக்கு கல்யாணத்துக்கா? அண்ணா நானும் வரேன், போலாம் போலாமா?
அப்படியா? வா, இரண்டோடு சேர்த்து மூன்று பேராக நாம மூவரும் போவோம்.
மூணு பேரா போலாம்.
வா போகலாம்.
எல்லாத்தையும் நாளைக்கு பாத்துக்கிறேன் உங்களை எல்லாத்தையும்.
குமார் மூவரும் சேர்ந்து சங்கு துவாரைக்கு எங்க திருமணத்திற்காக வந்து விட்டோம். ஆனா இருந்தாலும் இந்த திருமணம் செய்யும் பொழுது அந்த துரியோதனனுடைய சேனைகள் அனைத்து வந்து இந்த திருமணத்தை அவங்களுக்கு சாதகமாக நடத்தலாம் என்று,
ஆ ஆ
இதாப்பா சேர் இருக்குது, இருக்குதா?
அவங்களுக்கு சாதகமாக செய்யலாம் என்று சூழ்ச்சிகள் பல்லாயிரம் செய்யலாம்.
ஆ ஆ
ஆனா சேனாதி சேனை படையெல்லாம் அடிச்சு நாம துவம்சம் செஞ்சு அதையும் மீறிதான் நாம திருமணம் செய்யணும்.
ஆ
அதனால திருமணத்திற்கு திருமாங்கல்யத்தை கட்டுவதற்கு உண்டான ஏற்பாடு நான் செய்கிறேன்.
ஆ
எத்தனை சேனாதிபதி படைகள் வந்தாலும் அடித்து சொம்சம் செய்து கொடிமரத்துல புடிச்சு நீங்க கட்டி வச்சிருக்க.
கட்டி வைத்து விட்டோம்.
ஓ, கட்டி வச்சிட்டீங்களா?
இல்ல, ஆறு வர்றவங்க பார்த்தா அப்புறம் முடிச்சு கட்டிக்கலாம். உட்காந்து வந்துட்டாங்க.
டேய்,
நான் ஓடக்கூடாது, வீடியோ ஓடிட்டு இருக்குது.
யாரு வராங்க?
அதனால
வரவில்லை பாப்பை.
ஏன் அப்பா கேன புந்த எதுக்கடா சேர் மேல கீழே தள்ளுற?
என்னடா புந்த மாதிரி
உட்கார மேல. ஏண்டா பொண்ணு பிள்ளை என்ன நினைப்பா அப்படி உட்காந்தா?
அப்ப நான் அதில் உட்காந்துக்கிட்டா.
டேய் நீ இதுல உட்கார, அவ அதுல உட்காரட்டும்.
அப்ப அது என்னப்பா ஒரு ரூபா காயினா?
டேய் இதுல உட்கார வை. நான் பைத்தியக்கார பையனை வச்சுக்கிட்டு அக்கா போற நமக்கு.
அப்ப நீ உட்காருப்பா. ஏப்பா இதுதான் என் தேவடியாலா
ஏண்டா டேய்
தேவியாள் தேவியாள்
தேவியாடா, ஏன்டா அப்படி அக்க போற அழியிற?
கொண்டாட்டியா?
ஆமாடா.
என்னப்பா என்னோட அசிங்கமாக்குற
டேய் ஒண்ணு கூட அசிங்கமாக்குறடா.
கிஜி கிஜி.
டேய் அசா உட்காரா,
டேய் நீ புண்டை மட்டும் போடா.
அசா உட்காரா, கல்யாணம் பண்ண.
அண்ணா புடிச்சு கட்டாவனே. அஸ்தாபுரத்த மன்னனை புடிச்சு கட்டலாம் வாங்க.
உர்ரா காலு காலா
ஏப்பா தாலி கட்டணுமா?
காட்டுடா காட்டுடா.
ஓடிக்கிட்டு
டேய்
ஐயா இந்தாண்ண வாங்க, ஐயா இந்தாண்ண வாங்க.
அப்பா உனக்கு கட்டணுமா?
டேய் சுந்தரி கட்டுடா. ஆடுறா
ஏன் மண்டை புண்டை பண்ணி
டேய் டேய் அசா உட்காந்து கட்டலாம்.
ஏன் நீ புண்டை புண்டா கட்டணுமா?
டேய் அசா பண்றான்.
ஆ போடுறா.
டேய்
உகரை போடுறான்.
ஏன் அப்பா கேன புண்டை.
டேய் வாடா இங்க வந்து உட்காரு.
அங்க உட்கார்றா, தாலி கட்டுவாங்க. அது உட்காரு, உட்காராங்க.
டேய் வாடாங்க.
வாடா இங்க.
நீ மட்டும் கல்யாணம் பண்ண அம்மால வாத்தல.
அங்க உட்கார தாயாடி. ஏன்டா
டேய் பாணி தர வந்தானு உட்காரு, வா முன்னாடி வா.
தம்பி அரவா, இதோ சுந்தரியை நான் திருமணம் செய்வதற்கு முன்பதாக ஆயிரம் ஆயிரம் படை சேனாதிபதிகளை கொண்டு வந்து இந்த திருமணத்தை எப்படியாவது நடத்த வேண்டும் என்று திட்டம் தீட்டினான் துரியோதனை.
அண்ணா
அதனால அதற்கு சாட்சியாக, இந்த திருமணத்திற்கு சாட்சியாக இந்த லக்கணகுமார் சிரசில 1000 பெருந்திரி விளக்க போட்டு பத்த சொல்றான்.
இதாகட்டும்.
போடா போதா போதா ஓயா ஓக்க போதா.
பார்த்தாயா, இது அபிமன்னன் சுந்தரி திருமணம் செய்வதற்காக வந்து விட்டார்.
கால் போத புண்டை போங்க.
அப்போ இந்த 10 சபையில
சீக்கிரம் போய் எடுத்துருவாங்க போ. சத்தம் போடாம போ.
ஏ எனக்கு கண்ணாலும் கண்ணாலும்.
அது மட்டும் வேறுகளும் அமுது கொண்டிருந்தான். அப்ப பார்த்தா காட்டில் இருக்கும் ஆண்டவர்கள் அவர்களுடைய உருவத்தை மாற்றி தன் மகனாகி அபிமன்னுக்கு திருமணம் நடக்கிறது, நம்ம திருமணத்தில் போய் கலந்துக்க வேண்டும், திருமணத்தை பார்க்க வேண்டும் என்று ஐவரும் திரௌபதி 6 பேர்களும் இந்த 10 சபையில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அப்ப பார்த்தா இதோ துரியோதன சேனை கண்ணுடைய சேனை அனைத்தும் கட்டி வைத்து விட்டு இதோ திருமணத்தை செய்ய போனான் அபிமன்னன். அப்ப அபிமன்னா ஒருவரை கட்டி வைத்து நம்ம திருமணம் செய்வது சரியல்ல, அதனால நீயா சந்திர கொடுத்த மன்னன் அந்த கட்டை அவுத்து விட்டு துரியோதன சேனையில் அவுத்து விட்டு அதற்கு பிறகு சுந்தரி திருமணம் முடியும் என்று மறைமுகமாக சொன்னார். அதை அறிந்த அபிமன்னாகப்பட்டவர் அனைத்து சேனைகளை அவுத்து விட்டு விட்டு அதற்கு பிறகு திருமணம் செய்ய போகிறார். இங்கே நீ உட்காந்து தள்ளு அவங்க கிட்ட.
ஏய் எப்பதான் கல்யாணம்?
டேய் இருடா, அவசரப்படாதடா.
சீக்கிரம் பண்ணுங்கடா.
அண்ணா
டேய் இருடா தம்பி.
இதோ பெருந்திரி விளக்கு.
ஆமா
இவன் தலைமையில பத்த பார்க்கலாம். என்ன வைக்கிறீங்க? வைங்க, அப்படியே வைங்க.
ஏ பொந்தாய போதா பொசிங்க பேர் போதுடா. ஏ அப்பா, ஏ அம்மா வாக்க எங்கடா இருக்கிற? அப்பா அது என்னமோ தலைமையில வைக்கிறாங்கடா.
உட்காருங்க உட்காருங்க, ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க.
ஏ அப்பா என்னமோ தலைமையில எரியுதுடா. டே எங்க அப்பா புடுக்கலன்னு பார்த்து வைங்கடா.
ஐயா திருமணம் செய்தாரே ஒரு மனதாகவே.
எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டுங்க.
திருமணம் செய்தாரே ஒரு மனதாகவே.
ஏப்பா தாலி கட்டி விட்டாங்க, ஏங்கிட்ட எப்ப விடுவாங்க?
கொஞ்சம் பொறுமையாடுறா.
தாலி கட்டி ஓண்டியாடா கொண்டு வந்து விடுவாங்கடா.
வாங்கிட்டே விடுவாங்க.
டேய் தேவாங்க.
டேய் வாங்கிட்டு விடுவாங்கடா.
இதோ திருமணம் முடிந்து விட்டது.
அப்பா அப்பா குஞ்சு இன்னைக்கு
ஏடா
தூக்கு தண்டனைய அண்ணா, திருமணம் முடிந்து விட்டது.
தம்பி, ஆமா,
இப்ப என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும்?
திருமணத்தை முடித்த உடனே அந்த பெண்ணை எடுத்து மனைப்பந்து சுத்தி வருவோம்.
ஓ அப்படியா?
ஆமா.
சரி, அப்படி ஆகட்டும்.
போடா.
சண்டாளி, அடே சண்டாளி,
அடே அபிமன்னா, நான் போறாரு.
ஏண்டி?
அடே அபிமன்னா, ஏய் என்னதான் இருந்தாலும் நீ நானும் அண்ணன் தம்பிங்க. இன்னைக்கு நீ பொண்டாட்டி கட்டிவிட்ட, அந்த பொண்டாட்டி என்னை எட்டி வச்சுட்டா, என்ன உதச்ச கால் உன்னை உதைக்க ரொம்ப நாள் ஆகாது. எப்படா என்ன உதைக்கலாம்? என்ன போத கேள புண்டா. எங்க அப்பா உங்க அம்மா வாக்க
ஏண்டி சண்டாளி, சதிகாரி?
சுவாமி, தெரியாம கால்பட்டு விட்டது.
ஏய், அண்ணன் தம்பிகளுக்கு 1000 விரோதங்கள் இருந்தாலும் எப்படி 1000 தான் சண்டை சமர்ப்போம் நாங்க செய்தாலும் நாங்க ஒரே ரத்தம், ஒரே அண்ணன் தம்பிங்க. இன்னைக்கு நாங்க அடிச்சுப்போம், நாளைக்கு கூடிக்குவோம். 1000 தான் இருந்தாலும் மூத்தவர் என்று நீ பாராதபடிக்கு இந்த மனையை சுத்தி வரும்பொழுது உன்னுடைய வலது காலால் நீ உதைக்கிறாயா எங்க அண்ணனை? உனக்கு என்ன செய்ய போகிறேன்னு தெரியுமா?
சுவாமி, தெரியாம கால்பட்டு விட்டது.
கல்யாணம் பண்ணிவிட்டீங்களா?
தெரியாதே.
நான் அடிக்கல மன்னா.
ஏண்டி சண்டாளி,
என்னங்க சுவாமி? ஐயோ மன்னா, மன்னா, நாதா.
சண்டாள ஓலி.
தெரியாம கால்பட்டு விட்டது.
எங்கேயுமே உனக்கு தெரியாத கால்பட்டுச்சுங்கிற.
என்ன அடிக்க வேண்டாம் சுவாமி.
இவன் அண்ணன் தம்பி ஆயிரம் தான் இருந்தாலும் தாளாட விட்டாலும் என் தசையாடும்பாங்க பழமொழிக்கு ஏற்றாத போல் இன்னைக்கு சபர போர் செய்தாலும் நாளைக்கு நாங்க கூடிக்கும். அண்ணன் தம்பிக்குள்ள ஆயிரம் இருக்கும்.
வேண்டாம் சுவாமி, கோவப்படாதீங்க.
அபிமன்னா
எனக்கு இல்லாத கோபம்
நான் தெரியாம தான் கால்பட்டு விட்டது.
அபிமன்னா என்ன ஓஜால ஒரே டைம் தான் ஓத்துக்கிறேன்.
ஆமா.
அண்ணா, தெரியாம கால்பட்டு விட்டது, என்ன மன்னித்து விடுங்கள் சுவாமி.
என்னடி உனக்கு கால் பண்றது? யாருங்க
ஏண்டா ஓய்
மந்திரி? இந்த 1000 பேர் இருந்த சபையிலே திருமணம் செய்து மணி சத்திர வேலையிலே என் அண்ணன் என்று பாராதபடிக்கு மூத்தவரை காலால் உதைத்தபடியால இந்த சுந்தரிய என்ன செய்ய போற தெரியுமா? இன்று முதல் பாலுந்த கல்ச்சரியில கொண்டு போய் போய் அடவாள போட்டு அடைடா.
ஆமா, நான் போய் அடைக்கிறேன் பாருப்ப.
ஆமாடா,
நான் அடைக்கிறேன், வாடி அடைக்கலாம்.
போடி போங்கடா. இங்க
வாடி புடி புடிட்டு
போடி. தம்பி அண்ணா
இதோ திருமணத்தை முடித்து அண்ணன் தம்பி பங்காளி தெரியாமல் ஒரு பெண் பிள்ளை காலால் வளர்த்த முடியாது சிறையில் வைத்து விட்டோம்.
சரி
அங்க வீடு சென்றா நம்மளுடைய அம்மா எல்லாம் எங்க மருமகள் கேட்பாங்க, என்ன செய்வது? புறப்பட்டு போய் சொல்லலாமா?
அப்படியா, புறப்பட்டு போகலாம்.
புறப்படு. ஆனா அபிமன்னன் சுந்தரி கல்யாணம் என்ப நாடகம் திருமணத்தை முடித்த உடனே
அபிமன்னன் சுந்தரி கல்யாணம் நாடகம் திருமணம் முடிந்தவுடனே சுந்தரியாகப்பட்டவன் மனை சுத்து வரும் வேலையில் மூத்தோர் என்று பாராதபடிக்கு காலால் உதைத்திட்டார். காலால் உதைத்திட்ட சுந்தரிக்கு கல்சிறை வனவாசம் அனுபவிக்க வேண்டும் என்று அபிமன்னன் வந்து தக்க தண்டனையை கொடுத்தான். ஆனா அபிமன்னன் மீண்டும் சந்திப்பது எப்ப தெரியுமா? 13ஆம் நாள் சமப்போர் நடைபெறும் வேளையில அப்பதான் வந்து அபிமன்னன் யாரு பொண்டாட்டி சந்திக்கிறாரு. அதனால கேளுங்க.
அந்த நாடகத்தோட பேர் அபிமன்னம் கொன்ற மாலை.
ஆமா கேளுங்கள் சபையோர்களே, பாரதத்தில் ஓர் பாகமாக விளங்கக்கூடிய அபிமன்ன சுந்தரி கல்யாணம் எனும் நாடகம் இனிதே முற்றிற்று.
ஆமா,
நாங்க நடத்தும் நாடகத்துல ஆட்டப்பிள்ளை மத்தாள பிள்ளை சொல் சுவாரம் யாவற்று பிள்ளைகள் இருந்தாலும் உங்க ஓரத்தில் ஆண் குழந்தைய பெண் குழந்தையை பிறந்து தவறு ஏதும் செய்திருந்தா நம்ம குழந்தைதான் தவறு செய்து விட்டது என்று எப்படி மன்னிக்கிறீர்களோ கலை குழுவில் இருக்கும் அனைவட்டு பேர்களை மன்னிக்க வேண்டும்.
அம்மா
நாங்க நடத்தின நாடகம் ஏட்டிலே உள்ள பிரகாரம் எங்களால் முடிந்த அளவுக்கு, ஏன்னா சகலமும் கற்று உணர்ந்த பெரியோர்கள் இங்க இருக்கிறீங்க, எங்களால் முடிந்த அளவுக்கு நாங்க நடத்தியிருக்கிறோம். நாங்க நடத்த நாடகம் பிடித்திருந்தால்
நாங்க நடந்த நாடகம் உங்களுக்கு மனமாற எல்லோருக்கும் பிடித்திருந்தால் வாய் வார்த்தை வேண்டாம், எல்லாருமே மட்டும் கரவாசம் எல்லாம் ஜோர கை தட்டுங்க.